வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய டெட் பேப்பர் ஒன்று, டெட் பேப்பர் டூல பொது தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்ம டெஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேற்று வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேள்விகள் அழகாக முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம லெவல்த் டுவெல்த்து போனோம்ல, அதுக்கும் நம்ம பிளான் போட்டாச்சு. ஒரு பத்து நாளில் இப்போ லெவல்த்து புக்கா இயல் ஒன்று ரெண்டு மூணுல நூறு கேள்வி, இயல் நாலு அஞ்சு ஆறில் நூறு கேள்வி, இயல் ஏழு எட்டு ஒன்பதுல ஒரு நூறு கேள்வி, அப்புறம் ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக நூற்றி ஐம்பது கேள்வி. ஆக மொத்தம் நாலு நாளில் லெவல்த்து புக்கில் நானூற்றி ஐம்பது கேள்விகள் நம்ம வந்து டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். அதே மாதிரி தான் டுவெல்த்து புக்குக்கு இதே பேட்டர்ன் தான், நாலு நாளில் நானூற்றம்பது கேள்விகள் கொடுக்க போகிறோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஃபுல் டெஸ்ட்டாக இரநூறு கேள்விகள் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செகண்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரு இரநூறு கேள்விகள். ஆக மொத்தம் இந்த பத்து நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோம், லெவல்த்து புக்கையும் டுவெல்த்து புக்கையும் கூடவே ஃபுல் டெஸ்டாகவும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு கேள்விகள் ப்ராக்டிக்ஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேள்விகள் பார்த்தாச்சு. இப்போ ஒரு ஆயிரத்தி முந்நூறு கேள்வினா மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது கேள்விகள் புது புக்கில் இருந்து அழகா முக்கியமான கேள்விகள் ப்ராக்டிக்ஸ் பண்ண போகிறோம். இல்லைப்பா நான் வந்து பத்து நாள்லாம் ஒதுக்கிறதுக்கு தயாராக இல்லை, இப்போ நான் டைரெக்டாக ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிட்டுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக எழுதி பார்த்துக்கலாம். மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது கேள்வியும் அப்டேட்டடில் இருக்குது. எந்த டெஸ்ட் வேணாலும் எப்போ வேணாலும் எழுதி பார்த்துக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி கொடுத்துருக்கோம். கூடவே வந்து இதில் ஒரு விஷயம் அப்டேட் பண்ணியிருக்கோம். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், இங்கே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெட் பேப்பர் டூவில் பத்து நாள் நடந்துச்சு. ஆமாம் தானே, பத்து நாளில் இருபது எக்ஸாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றுக்கு அஞ்சு நாள் பத்து எக்ஸாம் நடந்துச்சு. இதில் எப்படி கொஷின் கேட்டாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெட் பேப்பர் டூவில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த அதாவது மதியம் நடந்த எக்ஸாம்ல, அதே மாதிரி பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காலையில் நடந்த எக்ஸாம்ல அப்படின்ற மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கொஷின் அப்டேட் பண்ணியிருக்கோம். மற்ற கொஷின்லாம் கூடிய சீக்கிரம் அதை அப்டேட் பண்ணிடுவேன், சரிங்களா? மொத்தம் இருபது செட்டுன்னு சொன்னேன்ல, அதில் ஏழு அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை டெஸ்ட் அடிச்சு பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது டெட் பேப்பர் ஒன்று வந்து மொத்தம் அஞ்சு நாளில் பத்து எக்ஸாம் வந்துச்சு இல்லையா? அதில் இங்கே பாருங்க பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மத்தியானம் நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி முப்பது கேள்வி அப்படி மாதிரி உங்களுக்கு லிஸ்ட் கொடுத்துருக்கேன். இதில் எத்தனைன்னா மூணு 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 ஆறு ஏழுங்க. சூப்பர். இன்னும் மூணு செட்டு தான் இதில் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. சரிங்களா? ஆக மொத்தம் ஏழு பதினாலு செட்டு இதில் இருக்குது. மொத்தம் முப்பது செட்டு. ஓகேவா? கிட்டத்தட்ட பாதி அப்டேட் பண்ணிட்டேன். மீதி இருக்கிறனால அதையும் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினு, புது புக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷினு எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. இதுக்கு மேலே என்ன இருக்குது? இதெல்லாம் படித்தாவே நல்ல மார்க் வாங்கிடலாமே. அடடே, இதை நான் மிஸ் பண்ணிட்டேனே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்குலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட எளிமையாக முப்பதுக்கு மினிமம் இருபத்தஞ்சு கேள்விகள் வாங்கிடலாம். ஸோ இந்த டெஸ்டெல்லாம் எப்படி அட்டன் பண்ணி பார்க்கணுன்றத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இல்லைப்பா என்கிட்ட Telegramலாம் இல்லையே, WhatsApp தானே யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நான் எண்டில் சொல்கிறேன், ஃபுல்லாக பார்த்துக்குங்க. சரி, ஃபர்ஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க் இருக்குல்ல, அது கீழே வந்தீங்கன்னா Tamil study plan, Tamil study plan அப்படின்னு இருக்குங்க. இது இருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி எழுதியிருக்கோம். அது அங்கே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜ் வந்தோடனே முதல்ல என்னங்க இது, அயோத்திதாசர் சிந்தனை, வேலுநாச்சியார் நூலகம் நோக்கி, அப்புறம் காமராசர், காயிதே மில்லத், அப்புறம் முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், சிறகின் ஓசைன்னு கொடுத்துருக்கீங்களே, what reason அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன பண்றோம்னா, அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். கூடவே மிக மிக முக்கியமான தலைப்புகள் மட்டும் நோட்ஸ் எடுத்து கொடுத்து அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எப்படி கேட்டிருக்கான்றதையும் அப்டேட் பண்ணியிருக்கோம். அட்டாடா, சூப்பரா, சூப்பர் தான். அங்கே வாங்க. இப்போ நான் இந்த தலைப்புக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டேன். இருக்கு பாருங்க, இந்த பிடிஎஃப் கிளிக் பண்ணால் நீங்கள் போய் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, டவுன்லோட் பண்ணிட்டா சரி, இந்த தலைப்படிக்கிறது மூலமாக எத்தனை கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ நான் சொன்னேன்ல டெட் பேப்பர் ஒன்லேயும் டெட் பேப்பர் டூலேயும் மொத்தம் முப்பது எக்ஸாம் வந்துச்சுன்னு. அந்த முப்பது எக்ஸாமில் அயோத்திதாசர், வேலுநாச்சியார், நூலகம் நோக்கி இதில் மட்டும் இருபத்தி மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அட்டேங்கப்பா. நெக்ஸ்ட்டு காம அங்கே பாருங்க, காமராசர், காயிதே மில்லத், அப்புறம் முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், சிறகின் ஓசை, இந்த தலைப்புல பதினேழு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு தலைப்புலையுமே, அதாவது இப்போ நான் சொன்னேன்ல, இந்த அயோத்திதாச பண்டி இது பண்டிதர்ல இருந்து நாற்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. முப்பது எக்ஸாம்ல நாற்பது கேள்வி கேட்டிருக்காங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த தலைப்புகள் படிக்கிறது மூலமா, இது ஈஸி தானே, படிச்சிடலாம்ல, மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கொஸ்டின் நூறு சதவீதம் உறுதியா கேட்பாங்க அப்படின்றது நமக்கு கிளியர் கட்டா புரியுது. ஸோ ரெண்டு கொஸ்டின் அசால்ட்டா வாங்கிடலாம், அப்படிதானே, ஈஸியா படிச்சிடலாம். சூப்பர். அதுக்கு அடுத்தது இப்போ சிக்ஸ்த்து புக்கில் நூல்வெளி தெரிந்தும் தெளிவோன் கலர் பாக்ஸ் இருக்குல்ல, அதுக்கு நான் பிடிஎஃப் கொடுத்துட்டேன். சரிங்களா? இந்த இதோ இருக்கு பாருங்க, இங்கே பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப்ல நமக்கு வந்து பார்த்தா முப்பது எக்ஸாம்ல இருபத்தி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கொஷின் கன்ஃபார்மாக சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற கலர் பாக்ஸ்லேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்கன்னு தெளிவாக தெரியுது. அதுக்கடுத்தது இங்கே பாருங்க, இன்னொரு தலைப்பு அப்டே அப்டேட் பண்ணியிருக்கேன். எயித்து புக்கில் வேற்றுமை அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றே குலம் அப்படின்னு இருக்கும். சிக்ஸ்த்து புக்கில் இன எழுத்துக்கள் அப்படின்னு இருக்கும். இந்த மூணு தலைப்பில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டேன். பிடிஎஃப் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த மூணு தலைப்பில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இந்த மூணு தலைப்புல இருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. அதுலேயும் இந்த வேற்றுமையில கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ செவன்த் புக்கில் தெரிந்தும் தெளிவோம் நூ நூல்வெளியா, அதில் ஒரு முப்பத்தோரு கொஷின். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகேவா? அதுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். இப்போ சி எயித்து புக்கு பார்த்தீங்கன்னா இதை விட ஆச்சரியம் என்னன்னா, எயித்து புக்கில் பாருங்க, இதில் வந்து நான் மொத்தம் இருபத்தி ஆறு ப்ளஸ் ஒரு பன்னெண்டுன்னு நினைக்கிறேன் இந்த கொஷின். சரிங்களா? இது கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ இந்த டெஸ்டெல்லாம் அடிச்சு பார்க்கறது மூலமா ப்ரீவியஸ் இயர் கொஷின் எப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்றத நோட்ஸோடு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். புரியுதா நான் சொல்றது? பட் எனக்கு இது வேண்டாம்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ண வேண்டாம். வேணும்னா இதெல்லாம் ஓப்பன் பண்ணி டெஸ்ட் அடிச்சு பாருங்க, அவ்வளோதான். ஓகே, அது கீழே வந்தீங்கன்னா அது வரைக்கும் பாருங்க, sixth seventh eighth ninth tenth, அதுக்கப்புறம் eleventh twelfth sixth to Tamil, இதில் தான் ஃபுல் டெஸ்ட் இருக்கு. சரிங்களா? இப்போ நான் வந்து இப்போ ச லெவல்த்து புக்கு எழுத போகிறேங்க அப்படின்னா லெவல்த்து நியூ தமிழ் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் கொஞ்சம் லோட் ஆகும். சரிங்களா? அப்புறம் ஒர்க் ஆகலன்னு சொல்லாதீங்க, சர்வர்லேருந்து எடுத்து கொடுக்கும், கொஞ்சம் லோட் ஆகும். லோட் ஆகிட்டு இங்கே பாருங்களேன், அழகாக உங்களுக்கு டெஸ்ட், ஆன்லைன் டெஸ்ட் இந்த மாதிரி இருந்தாவே இதில் டெஸ்ட் இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து நான் இந்த டெஸ்ட்டை அடிச்சு பார்க்க போகிறேன், இயல் ஒன்று ரெண்டு மூணு லெவ லெவல்த்து புக்கில். அப்போ அந்த அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ண உடனே நமக்கு டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ரிவிஷனுக்கு தகுந்த மாதிரி தான் டெஸ்ட் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். எப்படி இது பாருங்களேன், அப்படியே கீழே வாங்க, வந்தீங்கன்னா நூறு கொஷின் காட்டுதா? ஸோ நூறு கொஷின் எங்க சார் அப்படின்னு கேட்டால் இது பாருங்க, ஒரே கொஷின் தான் காட்டும். இதில் நான் அதை காமிக்கிறேன் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்க, இதில் ஒன்று டிவைட் பை ஹண்ட்ரட்னு இருக்கா? அதாவது நீங்கள் மொதல் கொஷின்ல இருக்கீங்க, மொத்தம் நூறு கொஷின் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு கொஷின் அடிச்சுன்னா ரெண்டாவது கொஷின் வந்துடும். நீங்கள் எந்த கொஷின்ல இருக்கீங்கன்னு காட்டும். ஓகேங்களா? இப்போ தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம் அப்படின்னு அழுத்தலாமா? கை வைக்கிறேன், ஆப்ஷன் ஏ வைக்கிறேன். கரெக்டாக இருந்தா வெல் டன் you are கரெக்டுன்னு கிரீன் கலர்ல உங்களுக்கு ஹைலைட் பண்ணிடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோம்னே இப்போ பாருங்க, அடுத்து ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்வி வந்து இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கூட பாருங்களேன், இப்போ ரெண்டாவதுன்னு வந்துடும்.
சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ரெண்டு பை ரெண்டு டிவைட் பை நூறுன்னு வருது. அப்புறம் ரெண்டாவது கேள்வி இருக்கீங்க. இந்த இடத்துல கரண்ட், இப்போ கரண்ட்டாக எத்தனை கொஸ்டின் ஆன்சர் ரெடி கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் ஒரு கொஸ்டின் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் இப்போ ஐம்பதாவது கொஸ்டின் இருக்கீங்க. இந்த இடத்துல நாற்பத்தொம்போதுன்னு வருதுன்னு வச்சுங்க. அப்போது நம்ம ஐம்பது கேள்வி நாற்பத்தொம்போது ரைட்டாக வாங்கியிருக்கோம்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கிட்டே போயிடலாம். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், கண்ண முடின்னு ஆப்ஷன் சி அகத்தியர்னு கை வைக்கிறேன். ஸோ தவறாயிடுச்சு. தவறுனா ரெட் கலரில் கிரீன் கலர் ரெட் கலரில் காமிச்சிட்டு எது சரியோ அது கிரீன் கலரில் காட்டும். இந்த மாதிரி தாங்க அழகாக ரிவிஷனுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஆன்லைன் டெஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். உக்காந்து அடிச்சு பார்த்தீங்கன்னா கடை கடை இந்த பாருங்க, படிக்கிறோம், கொஷின் ஆப்ஷன் ஆயித்துறோம், கரெக்டாக தப்பான்னு பார்க்குறோம், நெக்ஸ்ட் கொடுக்குறோம், கட கட்ட கட்ட கடன்னு அடிச்சுட்டு போயினே இருக்கலாம். சரிங்களா? இதே மாதிரி தான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல் டெஸ்ட்லேருந்து எல்லா டெஸ்ட்டும் நம்ம இந்த பிளானில் தான் கொண்டு போகிறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அழகாக பயன்படுத்திக்கங்க. நம்ம அடுத்த பத்து நாளில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் டெஸ்டெல்லாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு இந்த டெஸ்ட்டில் நான் எது வேணாலும் அட்டன் பண்ணி பார்க்கலான்னா your choice. நான் வந்து உங்களுக்கு இப்படி தான் அப்படின்னு நான் சொல்லலை, புரியுதுங்களா நான் சொல்கிறது? இன்றைக்கி நீங்கள் இதை படிங்க, நாளைக்கு இதை படிங்கன்னா உங்களுக்கு ஷெடியூல் கொடுக்கல. நான் மொத்தமாக நீட்டாக வச்சு கொடுத்துட்டேன். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சார் இல்லை சார் நான் வந்து WhatsAppல சேர்ந்துக்கிறேன் சார் அப்படின்னா இந்த பேஜோட எண்டுக்கு வாங்க. வந்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அந்த WhatsApp கலர்லேயே இருக்கும். நீங்கள் வந்து பெண்ணாக இருந்தால், சகோதரியாக இருந்தால் ஃபர்ஸ்ட் இது இருக்கு பாருங்க, இந்த இந்த இதை அப்படியே டச் பண்ணுங்க. டச் பண்ணால் ஒரு குரூப்பில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஆன் பா பிரதர் அப்படின்னா ரெண்டாவதாக இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அதில் கிளிக் பண்ணால் நீங்கள் போய் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதில் நான் வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக வந்து இந்த டெஸ்ட் பிளான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.